என் அன்பான குமரி மாந்திரிக ஜோதி நேயர்களை, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருவருடைய உயிரை எப்ப காப்பாற்றுவதற்கான ஒரு எளிய பூஜை முறை. மரணத் தருவாயில் இருப்பவங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கான எளிய ஒரு பரிகார பூஜை முறை, சரிங்களா? இதை யாரெல்லாம் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா மாந்திரீகர்கள் மட்டும்தான் பண்ணணும், வேற எந்த நபரும் பண்ணக்கூடாது. மாந்திரீகம் பயின்றுட்டு இருக்கேன், நான் படிச்சிட்டு இருக்கேன், நான் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. ஐயா, நான் வந்து ஒரு தெய்வத்தின் வந்து நான் வந்து அருள் வாங்கி நான் வந்து சாமி ஆடிட்டு இருக்கேன், இல்ல அருள் சொல்லிட்டு இருக்கேன், இல்ல குறி சொல்லிட்டு இருக்கேன், அந்த நபர் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. ஜோதிடர்கள் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. கரெக்டா இருக்கக்கூடிய மாந்திரியர்கள் மட்டும்தான் பண்ணணும். மாந்திரீகம் பயின்றுட்டு இருக்கவங்க எல்லாம் சிலவங்க வந்து ஆவேசப்பட்டுருவாங்க, ஐயோ வீடியோ பார்த்துட்டு நம்ம இதை பண்ணி பார்த்துருவோமான்னு. கண்டிப்பா பண்ணக்கூடாது, உயிருக்கே ஆபத்து. மாந்திரீகர்களுக்கும் சரியான உபாசனை தெய்வம் வைத்து வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் பண்ணணும். அதுவும் அந்த உபாசனை தெய்வத்துக்கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு தான் பண்ணணும். வேற எந்த நபர்களும் இதை ட்ரை பண்ணக்கூடாது, சரியா? அதனால வந்து வீடியோ பாருங்க, இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. ஆனா வந்து என்ன செய்யாங்க, சாதாரண நபர்கள் ட்ரை பண்ணாங்க. மாந்திரீகர்களுமே தெய்வத்திட்ட அனுமதி வாங்கி உங்களுக்கும் முழு மனது இருந்தா மட்டும்தான் இது பண்ணணும். ஏன்னா மாந்திரீகர்களா இருந்தாலுமே உங்க உயிருக்கு ஆபத்து. இதை முதல்ல நான் சொல்லிட்டேன், சரிங்களா? சரி, இது என்ன முறைன்னு பாத்தீங்கன்னா, யாருக்கு இதை பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, சிலவங்க வந்து யங் ஸ்டேஜ் பையன் மாதிரி இருக்கும், ஆக்சிடென்ட் ஆகி உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க, அந்த நபருக்கு பண்ணலாம். இல்லைன்னா மாந்திரியத்தினால நோய்வாய்ப்பட்டோ, இல்லைன்னா ஏதோ ஒரு காரணத்தினால நோய்வாய்ப்பட்டோ படுக்கையில கிடப்பாங்க, நோய் நொடியில உயிருக்கே ஆபத்தான ஒரு சூழ்நிலை இருக்கும், அந்த நபர்களுக்கு பண்ணலாம். அதே மாதிரி ஜோதிடத்துல பார்த்துக்கிட்டு அவங்களுடைய நேர காலங்கள்ல மரணத்திற்கு உள்ள வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த விஷயத்தை பண்ணலாம். இது அவ்வளவுமே பண்ணது வந்து உங்களுடைய தெய்வத்தின் அனுமதியோடு மட்டும்தான் பண்ணணும். வேற எந்த காரணத்தை கொண்டும் நீங்க பண்ணக்கூடாது, முழு மனதோடு பண்ணணும். சரி, இந்த விஷயத்தை எப்படி பண்ணணுங்கிறத நான் வந்து அழகா சொல்லிடுறேன். எந்த இடத்துலயும் மைனஸ் ஆகக்கூடாது, சரிங்களா? மைனஸ் ஆச்சுனாலே அது பிரச்சனை. நீங்க மற்றபடி உள்ள காரியங்கள் பண்ணும்போது சில தப்புகள் நடந்தாலும் உங்க கூடால இருக்க தெய்வம் சரி செஞ்சு அதை கொண்டு போயிடும். ஆனா இந்த விஷயத்துல என்ன செய்ய முடியாது, அது பண்ண முடியாது. அதனால சரியா பண்ணணும், முறையா பண்ணுங்க. எந்த இடத்துலயுமே ஒரு பிசுறு அடிக்காம பார்த்து பண்ணுங்க, சரியா? இதுக்கு எப்படி பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு கருப்பு கம்பளி, புதிய துணி, நான் பழைய துணியெல்லாம் எடுக்கக்கூடாது, புது கருப்பு துணி ஒண்ணு, கம்பளி துணி ஒண்ணு வாங்கிடணும். அதுல வந்து ஒரு இரும்பு துண்டு ஒண்ணு போட்டுடுங்க, இரும்பு கம்பி துண்டு, சரிங்களா? அதுக்கு அடுத்தால பாத்தீங்கன்னா அரிசி கொஞ்சம், கருப்பு எள்ளு கொஞ்சம், இந்த மூணையும் அந்த கம்பளிக்குள்ள வச்சிருங்க. வச்சுக்கிட்டு யாரு வந்து அந்த நோய்வாய்ப்பட்டு மரண தருவாயில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்களுடைய தலைமுடியை புடுங்கி எடுக்கணும், வெட்டி எடுக்கக்கூடாது. உச்சி கரெக்டா அந்த உச்சி பதம் பார்ப்பாங்க, அந்த பதத்துல இருக்க உச்சியில உள்ள முடியை வந்து புடுங்கி எடுக்கணும். எடுத்துக்கிட்டு நகம், அவங்களுடைய நகம், பெருவிரல் நகமோ ஏதாவது ஒரு நகத்தை வெட்டி அதுக்குள்ள வைக்கணும். வச்சு சிவப்பு அரளி கொண்டு அதை என்ன செய்யணும், கெட்டணும். எது இந்த மூட்டையாட்டு அதை வந்து கட்டிக்கிட்டு அதுக்கு மேல சிவப்பு அரளி வச்சு அழகா சுத்தி எடுக்கணும். சுத்தி எடுத்துக்கிட்டு மரண தருவாயில இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு என்ன செய்யணும், அவங்க கையில எல்லாம் கொடுத்து அவிய கை காலு எல்லா இடமும் தடவி எடுத்துக்கிட்டு நீங்க அடுத்து என்னன்னா மந்திரம் போடணும். என்ன மந்திரம் போடணும்? நீங்க எந்த உபாசனை தெய்வம் வச்சிருக்கீங்களோ அந்த தெய்வத்தின் உபாசனை மந்திரத்தை ஒரு 108 ஊரு நீங்க அந்த இதுல போடணும். எப்படி போடணும்னு பாத்தீங்கன்னா, அந்த மூட்டையாட்டு வச்சிருப்பீங்களா, அதை அந்த நபருடைய தலையில வச்சிடணும். தலையில வச்சுக்கிட்டு அந்த உபாசனை மந்திரத்தை போடணும். போட்டுக்கிட்டு அந்த தலையில வச்சிருந்தோம்னா அந்த மூட்டைய அந்த நபருக்கு உடம்பு ஃபுல்லா சுத்தணும். உடம்பு ஃபுல்லா சுத்தி தலையை ஒரு 3 நேரம் சுத்தி நீங்க வந்து எடுத்துட்டு போகும்போது அந்த நபரை வந்து திரும்பி பார்க்க கூடாது. யாரு வாசல்ல நின்னாலும் சரிதான், இல்ல ஏதாவது ஒரு இடத்துல வச்சு நீங்க இந்த விஷயம் பண்றீங்கனாலும் யாரையும் நீங்க முதல்ல சொல்லிடணும், என் எதிர்த்தால யாரும் வரக்கூடாது, எல்லாரும் ஒதுங்கி நிக்கணும் அப்படின்னு எல்லா விஷயங்களையும் நீங்க வந்து கரெக்டா இதாக்கணும். இதை வந்து கண்டிப்பா என்ன பண்ணணும்னா மாந்திரிகர்கள் தான் பண்ணணும், வேற யாரையும் பண்ண வைக்க விட்டாது, நீங்க தான் பண்ணணும். மாந்திரிகம் பயந்துட்டு இருக்காரு நம்ம சிசிய பிள்ளை அப்படின்னு எல்லாம் வேற யார்கிட்டையும் இந்த விஷயங்கள் பண்ண சொல்லக்கூடாது, நீங்க தான் பண்ணணும். சரியா? இதை கொண்டு போய் என்ன செய்யணும்னா அவருக்கு உடம்பெல்லாம் சுத்தி அவரை திரும்பி பார்க்காம நீங்க என்ன செய்யணும், நேரா கொண்டு போயிடணும். கொண்டு போய் யாருமே ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு காட்டு பகுதியில கொண்டு என்ன செஞ்சிடணும், நீங்க தூக்கி போட்டணும். சரியா? இவ்வளவும் மாந்திரிகர்கள் தான் பண்ணணும், வேற யாருமே பண்ணக்கூடாது. சரியா? எந்த ஒரு விஷயத்திலையும் எந்த நபரையும் இவ்வளவு கொண்டு வரக்கூடாது, நீங்க தான் செய்யணும். அதே மாதிரி இந்த மாந்திரிக பூஜை நீங்க செஞ்சிருக்கீங்களா, இந்த நபர் நீங்க மாந்திரிகர், நீங்க என்ன ஒரு நபருக்கு பண்ணிருக்கீங்கன்னா அந்த நபரை என்ன செய்யக்கூடாது, ஒரு 3 மாதம் 90 நாட்களுக்கு என்ன செய்யக்கூடாது, பார்க்கவே கூடாது. நேர்ல என்ன செய்யக்கூடாது, பார்க்க கூடாது. மீறி நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுக்கு மாந்திரிகருக்கு உயிருக்கு ஆபத்து வரும். அதே மாதிரி பூஜையிலே எந்த ஒரு தவறும் நடக்காத அளவுக்கு நீங்க பாத்துடணும். எந்த தவறும் இல்லாம கரெக்டா நீங்க பர்ஃபெக்டா பண்ணணும். சரிங்களா? தெய்வத்திட்ட அனுமதி வாங்கிடுங்க. அதே மாதிரி வெளியே போகும்போது உடற்கட்டு தசைக்கட்டு போட்டுடுங்க. சரிங்களா? நீங்க வெளியே போகும்போது அந்த வீட்டை விட்டு கிளம்பும்போது நீங்க என்ன செய்யணும், அந்த ஏரியா போகும்போது உடற்கட்டு மேக்சிமம் உடற்கட்டு எல்லா விஷயத்துக்குமே தேவை. உங்களுக்கு உடற்கட்டு போட்டுக்கிட்டு தான் நீங்க அது சில விஷயங்கள் பண்ணணும். எப்பவுமே நான் இதுல வந்து டைரக்டா நீங்க வந்து உங்க உபாசனை தெய்வத்தை நீங்க வழிபடுங்கன்னு நான் சொன்னேன். ஆனா அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், எப்பவுமே விநாயகர், குரு, குலதெய்வம் எல்லாத்தையுமே பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இந்த விஷயம் பண்ணணும். சரிங்களா? இது பூஜை எல்லாம் கிடையாது, இவ்வளவுதான் விஷயம். ஆனா வந்து பர்ஃபெக்டான பலன் இருக்கும். ஆனா யாரும் தெரியாம போய் மாட்டிக்கிடக்கூடாது. அதுக்காண்டி தான் நான் விளக்கமா சில விஷயங்கள் சொல்றது. நண்பர்களே பண்ணுங்க. இஷ்ட தெய்வத்துக்கிட்டயோ நீங்க மேக்சிமம் வந்து மேக்சிமம் அவ்வளவு மாந்திரிகர்களும் பாத்தீங்கன்னா கைக்குள்ள ஒரு உபாசனை தெய்வங்கிறத வச்சிருப்பாங்க. அந்த உபாசனை தெய்வத்தின் அனுமதியோடு தான் பண்ணணும். சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.